ஆண்கள் கையில் வலது கையில் பாருங்கள், பெண்கள் கையில் இடது கையில் பாருங்கள். லிட்டில் ஃபிங்கர் சுண்டு விரலுக்கு கீழேயும், அதாவது வந்து இந்த புதன் மேடுக்கும் செவ்வாய் மேடுக்கும் இடையில உங்களுக்கு வரும். அந்த இருதய ரேகைக்கு மேலே இருக்கக்கூடிய அமைப்பு, புதன் விரலுக்கும் இருதய ரேகைக்கு மேலே இருக்கக்கூடிய அமைப்பு, இதுதான் திருமண ரேகை. சில பேருக்கு பார்க்கும்போது 3 ரேகைகள் இருக்கும். அந்த 3 ரேகை இருந்துன்னா காதல் திருமணம், காதல் ப்ளஸ் லவ் மேரேஜ்ன்ற மாதிரி கன்வெர்ட் ஆகிட்டு திருமணத்தில் போய் முடியும். இல்லைனா உங்களுக்கு வந்து அந்த திருமணம் விவாகத்தில் போயிட்டு இரண்டாம் திருமணம்ன்ற மாதிரி ஆகும். அப்போ வந்து இந்த 3 ரேகை இருக்கக்கூடியவங்க நல்ல ஒரு பொசிஷனில் இல்லை திருமண வாழ்க்கையில், நாங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்த வரைக்கும். அப்போது திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழணும்னா ஒரே ரேகை அமைப்பு. இந்த சார்ட்டை பாருங்கள். சிங்கிள் ரேகை யார் கையிலலாம் இருக்கோ அவங்க திருமண வாழ்க்கையை சொல்லக்கூடியது அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய லைஃப் பார்ட்னர் அவங்களுக்கு வந்து அமைவாங்க. ஆண்களாக இருந்தால் பெண்கள் கையில் பாருங்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் கையில் பாருங்கள். உங்கள் திருமண லைஃப் பார்ட்னர் என்ன மாதிரி அமைப்பில் இருக்கிறாங்கன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்போ வந்து கம்பேர் பண்ணி பார்க்குறது இந்த திருமண ரேகை சிங்கிள் ரேகை இருக்கிறது யோகம்.